ஒத்த ட்வீட் போட்டு ஒட்டுமொத்த திராவிடத்தையும் கதற விட்ட ஆதவ் அர்ஜுன். அது மட்டுமல்ல, விசிகாவிலிருந்து தூக்கி அடித்து விட்டார்கள் அல்லவா, அதற்கு நேற்று பாரதியாருடைய பிறந்த நாள்ல ஒரு சரியான பதிலடி கொடுத்திருக்கிறாரு ஆதவ் அர்ஜுன் அவர்கள். அதையும் நம்ம சேர்த்தே பார்க்க போறோங்க. ஆதவ் அர்ஜுன் அவர்கள் போட்டிருக்கக்கூடிய ட்வீட்டை பார்த்து திண்டாடுகிறது திராவிடம், கொண்டாடுகிறது தேசியம். அந்த அளவுக்கு தான் அவர் ஒரு ட்வீட் போட்டிருக்கிறாரு. அந்த ட்வீட் என்ன, ஏன் அந்த ட்வீட்டை பார்த்த உடனே திராவிடம் கதறுது அப்படின்றதெல்லாம் பார்க்க போறோம். இரண்டாவது, பாரதியாருக்கு சம்பவம் செய்த மோடி. பாரதியாரை கும்மிடிப்பூண்டியை தாண்டி கொண்டு செல்லாத திராவிடத்துக்கு மத்தியில இன்னைக்கு பாஜகவினர் பாரதியாரை டெல்லி வரைக்கும் கொண்டு போயிருக்கிறாரு. ஆனா மோடி அவர்கள் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, பாரதியாரை சர்வதேச அளவுல கொண்டு போய் சேர்க்கிறேன் பாரு என்று சவால் விட்டிருக்கின்றார். ஸோ வாங்க, பாரதியாருக்கு நம்ம மோடி செய்த சம்பவம் என்ன அப்படின்றதையும் சேர்த்தே பார்க்கலாங்க. நண்பர்களுக்கு வணக்கம், நான் Ettiyappa cholan. கூடவே இந்த விவசாயியுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எங்க ஊர்ல செம மழை, அதனுடைய விளைவாகத்தான் சிவன் கோயிலில் வந்து நான் வீடியோ எடுக்கிறேன். இன்னைக்கு பரணி தீபம் ஏற்றுவாங்க எல்லா வீட்லேயும் சரி. திருவண்ணாமலை மாவட்டம் என்பது கார்த்திகை தீபத்துக்கு ரொம்பவே ஃபேமஸ்ஸு. நான் திருவண்ணாமலை மாவட்டத்தை சார்ந்தவன். எங்கள் ஊருக்கு தனித்தன்மை வாழ்ந்த விழா. அதனால இறைவன் மழையை கொடுத்து இன்னைக்கு ஒரு நாளாவது என் கோயிலில் வந்து வீடியோ எடுக்கக்கூடாதா அப்படின்னு கட்டளையிட்டானோ என்னவோ தெரியல. அவனுடைய கட்டளைக்கு இணங்க கோயிலே வந்து பார்த்தீங்கன்னா ஆதவ் அர்ஜுனா அவர்கள் போட்ட ட்வீட்டும் பாரதியாருக்கு நம்ம மோடி அவர்கள் செய்த தரமான சம்பவத்தை பற்றி பேச வந்திருக்குங்க. முதல்ல ஆதவ் அர்ஜுனா அவர்கள் என்ன ட்வீட் போட்டாரு, திராவிடம் திண்டாடுகின்ற அளவுக்கு அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்பாக இந்த போட்டோவை பாருங்களேன். என்னப்பா இந்த போட்டோ பாரதியார் இருக்கிறாரு, பார்த்த உடனே கண்டுபிடிச்சிட்டீங்கல்ல. ஆனால் திராவிடம் பாரதியார் போட்டோவை இப்படியா போடும்? போடாது, இந்த மாதிரி போடும். இந்த போட்டோக்கும் அந்த போட்டோக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க. திராவிடம் ஆட்சிக்கு வந்த பிறகு நம்முடைய தமிழ் புலவர்களை அவங்களுடைய தன்மையிலிருந்து அப்படியே தூக்கி எறிந்து விட்டார்கள். நம்முடைய தமிழ் புலவர்கள் அத்தனை பேரும் பார்க்கின்ற போது ஏதோ கிறிஸ்தவர்கள் போன்றே இருக்கிறாங்க. நீங்க வள்ளுவரை பார்த்தாலும் சரி, ஔவையாரை பார்த்தாலும் சரி, கம்பராமாயணம் எழுதின கம்பரை பார்த்தீங்கன்னா கூட இப்போதெல்லாம் அவர் நெத்தியில திருநீர் இருப்பது கிடையாது, கழுத்துல உத்ராட்சம் இருப்பது கிடையாது, காவி உடை இருப்பது கிடையாது. கம்பனை முழுக்க முழுக்க கிறிஸ்தவனாகவே மாற்றி விட்டார்கள். ஆக மொத்தத்துல தமிழ் புலவர்கள் வந்து அன்றைய காலகட்டத்தில் எப்படி வாழ்ந்தார்களோ அவருடைய பக்தி நெறியெல்லாம் தூக்கி எறிந்து விட்டு அப்படியே கிறிஸ்தவர்களாக மாற்றி விட்டார்கள். கேட்டா என்ன சொல்றாங்க, ஏப்பா திருவள்ளுவராக இருந்தாலும் சரி, ஔவையாரா இருந்தாலும் சரி, கம்பரா இருந்தாலும் சரி, அனைவருக்குமானவர்கள்ங்க. அவங்கள போய் ஒரு மதத்துக்குள்ள அடைக்க முடியுமா? கடந்த காலகட்டங்கள்ல அறியாமையினால அவங்களுக்கெல்லாம் ஒரு அடையாளத்தை கொடுத்து வைத்திருந்தார்கள் ஆன்மீகவாதிகள். நாமளும் அதே அடையாளத்துடனே பயணப்பட வேண்டுமா?
இங்க இந்துக்களை தாண்டி பாரதியாரையும் சரி, வள்ளுவரையும் சரி, ஔவையும் சரி, கம்பரையும் சரி கொண்டு போய் சேர்க்க வேண்டாமா? அதுக்கு இந்து மத அடையாளம் இருந்தா சரியா இருக்குமா? பிற மதக்காரர்களுடைய மனம் புண்படக்கூடாது இல்லையா? அதனால தான் அவங்களுக்கெல்லாம் நாங்க இந்த மாதிரி ஒரு பொது அடையாளத்தை கொடுத்துருக்குறோம். நீ என்ன திருவள்ளுவரை பாத்தியா, ஔவையாரை பாத்தியா, நீ என்ன கம்பரை பாத்தியா அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி கேட்கறாங்கப்பா. சரி, நம்மெல்லாம் திருவள்ளுவர், கம்பர், ஔவையாரை பார்க்கல, நீங்க உங்க விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி அடையாளத்தை கொடுத்துட்டீங்க, அவங்களுடைய தன்மையை மாற்றி விட்டீங்க, ஓகே தான். ஆனா நம்ம பாரதியாரை பார்த்துருக்குமே, அவருடைய புகைப்படங்கள் எல்லாம் நம்ம பார்த்துருக்குமே. ஏன் பாரதியார் எப்போதுமே நெத்தியில பொட்டு வச்சிருப்பாரு, ஒண்ணு வட்டமா வச்சிருப்பாரு, இல்ல நீட்டி வச்சிருப்பாரு. ஏன்னா அவர் சக்தி வழிபாடுல அதிக நாட்டம் கொண்டவர். அதனால நெத்தியில குங்குமம் இல்லாம அவர் இருந்ததே கிடையாது. பல தருணங்கள்ல உணவு இல்லாம இருந்திருக்கிறாரு. ஆனா அவரை பொறுத்த வரைக்கும் நெத்தியில குங்குமம் இல்லாம, இறை சிந்தனை இல்லாம இருந்ததே கிடையாது. அப்படி இருக்கின்ற பாரதியாரே வந்து பாத்தீங்கன்னா நெத்தியில எதுவுமே இல்லாம மொட்டையாக தான் படம் போடுவாங்க. இதான் பாரதியார் படம் என்றும் சொல்லுவாங்க. ஆனா ஆதவ் அர்ஜுனா அவர்களை பொறுத்த வரைக்கும் திராவிடத்துல இருந்து வந்தவர், திராவிட சிந்தனை கொண்டவர், தன்னுடைய கொள்கை தலைவராக பெரியாரையும் அம்பேத்கரையும் ஏற்றுக்கொண்டவர் ஆதவ் அர்ஜுனா. இவரு பெருசா பாரதியார்லாம் தூக்கி கொண்டாட மாட்டாரு அப்படின்னு நான் நினைச்சேன். ஏன்னா தேர்தல் வியூகம் வகுக்கக்கூடியவங்க பொறுத்த வரைக்கும், அதுலயும் திராவிட சிந்தனை கொண்டவங்க பொறுத்த வரைக்கும் பெரியாரை எப்படி கொண்டு போய் சேர்க்கணும், அண்ணாவை எப்படி கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிதான் யோசிப்பாங்களே கண்டி, தேசிய கவியா இருக்கக்கூடிய, தேசியத்தையும் தெய்வீகத்தையும் இரு கண்ணா கொண்டு இருக்கக்கூடிய பாரதியார்லாமா கொண்டு போய் சேர்க்க போறாங்க. அதுவும் அவருக்குரிய அடையாளத்துடன் அவர் கொண்டு போய் சேர்க்க போறாரு அப்படிலாம் நம்ம நினைத்து கொண்டு இருக்கின்ற பொழுது திராவிடத்தினுடைய சதியினால விசிகாவிலிருந்து வெளியேற்றத்தினுடைய மனப்பான்மை என்னவோ தெரியல, பாரதியாருக்கு அழகா பொட்டு வச்சு தமிழ் எழுத்துக்களால் உருவத்தை உருவாக்கி ட்வீட் போட்டிருக்கிறாருங்க. அதுலயும் பாரதியாரை பற்றி சொல்லுகின்ற போது அத திராவிடம் படிச்சா கண்டிப்பா கதறும். அந்த முறையில தான் பாரதியாரை பற்றி அவருடைய ட்வீட்ல எழுதியிருக்கிறாரு. என்ன எழுதியிருக்காருன்னு கேட்டீங்கன்னா, சுதந்திர கனலை தன் கவிதைகளில் வந்து பாத்தீங்கன்னா வடித்தாரு. அதன் மூலமாக தமிழர்கள் மட்டுமல்ல, ஒட்டுமொத்த இந்தியாவிலும் சுதந்திரத்துக்காக போராடக்கூடிய மக்களுக்கு சுதந்திர கனலை உருவாக்கினாரு அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லாம, சாதி ஒழிப்புக்கு பாரதியார் பாடல் எழுதினார். அதுலயும் பாப்பாவிலிருந்து ஆரம்பித்தார் என்று சொல்லிட்டு சாதிகள் இல்லையடி என்று பாப்பா வார்த்தையை குறிப்பிட்டு இருக்கின்றார். இதன் மூலமாக 75 ஆண்டு காலமாக திராவிடம் இங்க மண்ணில் இருக்குது. என்னத்தை சாதி ஒழிச்சிங்க? எந்த மட்டத்தில் இருந்து சாதியை ஒழிச்சா ஒட்டுமொத்தமாக சாதி அகற்றப்படுமோ அந்த மட்டம் வரைக்கும் கொண்டு போய் சேர்த்திருக்கிறாரு சாதி ஒழிப்ப பாரதியாரு. ஏன்னா குழந்தைகள் மனதில் இருந்து தான் சாதியை ஒழிக்கணும். சோ அதனால சாதிகள் இல்லையடி பாப்பா என்கின்ற அளவுக்கு பாரதியார் பாடியிருக்கிறாரு.
அது மட்டும் கிடையாது, பெண்ணடிமைத்தனத்தை ஒழிக்க வேண்டும் என்பதற்காக கவிதை எழுதியிருக்கிறாரு. அது மட்டும் இல்ல, எனக்கு பல நாள் பல தருணங்கள்ல கஷ்டங்கள் வரும், துன்பங்கள் வரும். ஆனா அந்த துன்பத்திலிருந்து உத்வேகம் பெறுவதற்கும் உணர்ச்சி பெருகுவதற்கும் பாரதியார் கவிதைகள் தான் எனக்கு உத்வேகம் ஊட்டி இருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்கிறார். இதுவே திராவிடம் கதறுவதற்கான ஒரு வழிதானுங்க. ஏன்னா பெரியாரை படித்தால் எல்லாவற்றையும் தெரிந்து கொள்ளலாம், அண்ணாவை படித்தால் எல்லாவற்றையும் தெரிந்து கொள்ளலாம், மார்க்ஸை படிச்சா போதும் அப்படின்னு சொல்லிவிட்டு பெரியார், அண்ணா, மார்க்சிஸ்ட் இவற்றை மட்டுமே திராவிடமானது பெருசா தூக்கி நிறுத்தும். ஆன்மீகத்தன்மை கொண்டவர்களை எப்போதும் பெருசா பேசாது. தேசிய கவியா இருக்கக்கூடிய பாரதியாரெல்லாம் முன்னுதாரணமா திராவிடம் காட்டவே காட்டாது. அப்படி இருக்கின்ற தருணத்துல நம்முடைய ஆதவ் அர்ஜுனா அவர்கள் வந்து பாரதியாருடைய கவிதைகள் தான் என்னை துன்பத்திலிருந்து தூக்கி நிறுத்தியது, என்னை உணர்ச்சி மிக்கவனாக மாற்றியது அப்படின்னு சொல்லியிருக்கிறாருன்னா அப்ப திராவிடமானது நிச்சயமா கதறி இருக்குமா இல்லையா? அந்த அளவுக்கு தான் ஆதவ் அர்ஜுனா அவர்கள் பாரதியாருக்கு பெருமை சேர்க்கிற மாதிரி திராவிடத்தை கதற விட்டிருக்கிறாரு. நெத்தியில பொட்டு வச்ச பாரதியாரை போட்டதே திராவிடம் பார்த்த உடனே கதறி இருக்கும். அதுலயும் திராவிடத்துக்கு தமிழை அவ்வளவு பெருசா கொண்டு செல்ல வேண்டும் என்ற எண்ணமெல்லாம் கிடையாது. அரசியலுக்காக தமிழை பேசுவாங்க. நீங்க தமிழ் பள்ளிக்கூடத்துல இருந்தாலும் சரி, தமிழ்நாட்டிலும் சரி, எங்குமே பெருசா தமிழை முன்னிறுத்த மாட்டாங்க திராவிடம். அவங்களுக்கு ஆங்கிலம் தான் முக்கியம். அதுல திராவிடத்தை வந்து கதற விடும் விதமாக பாரதியாருக்கு தமிழ் எழுத்துக்களாலே வந்து பாத்தீங்கன்னா அவருடைய படத்தை வரைந்த போட்டோவை போட்டு கதற விட்டிருந்தார். அது மட்டும் கிடையாது, திமுகவுடைய நிர்பந்தத்தினால என்னை கட்சி விட்டு தூக்கிட்டீங்களா, நான் என்ன விழுந்து விடுவேன் என்று நினைச்சீங்களா அப்படின்னு சொல்லிட்டு பாரதியாருடைய கவிதைகளையும் வந்து பதிந்திருக்கின்றார். என்ன கவிதை என்று பார்க்கின்ற போது, தேடி சோறு நிதம் தின்று பல சின்னஞ்சிறு கதைகள் பேசி மனம் துன்பம் மிக உழன்று பிறர் வாட பல செயல்கள் செய்து நரை கூடி கிழ பருவம் எழுதி கொடும் கூற்றுக்கு இரையாகி வீழும் சில வேடிக்கை மனிதர் போல நானும் வீழ்ந்து விடுவேன் என்று நினைத்தாயோ அப்படின்ற பாரதியார் பாடலை வந்து பாடியிருக்கின்றார். எனக்கு அந்த பாடல் முழுமையா தெரியாது, ஏதோ ஞாபகம் வந்தது, அதனால பாடினேன். மொத்தத்துல நீங்க கட்சி விட்டு தூக்கிட்டீங்கன்னா நான் விழுந்துருவேன்னு நினைச்சீங்களா அப்படின்ற போர்வையில அந்த பாடலை பதிந்திருக்கின்றார். இது ஒண்ணு திமுகவுக்கும் விசிகாவுக்கும் ஆதவ் அர்ஜுன் அவர்கள் சொல்லியிருக்கின்ற பதில். ஆதவ் அர்ஜுன் அவர்கள் ரெட்டி ரெட்டின்னு அவர் ஜாதி பேர் வர சொல்றாங்க இல்லையா, அவரு நான் தெலுங்கன் இல்லடா, தமிழ்நாட்டில் இருப்பதை நான் தமிழன் தாண்டா அப்படின்றதையும் திமுகவுக்கும் விசிகாவுக்கும் பதில் சொல்லியிருக்கின்றார். பாரதியாரை போற்றுவதன் மூலமாக, பாரதியாருக்கு திலகமிட்டதன் மூலமாக ஏப்பா யார் யாரு என்னென்ன அடையாளத்துடன் இருக்காங்களோ அந்த அடையாளத்துடன் கொண்டாடுங்கய்யா திராவிடத்தை சார்ந்தவங்களே. ஏன்னா மக்களை பொறுத்த வரைக்கும் ஆண்டாண்டு காலமாக பாரதியாரையும் ஔவையாரையும் திருவள்ளுவரையும் கம்பரையும் எப்படி பார்த்தாங்களோ அப்படியே பார்க்கும்போது தான் ஏன் மக்கள் ஏற்றுக்கொள்றாங்க. நீங்க உங்க விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி சித்தரிக்கின்ற பொழுது மக்கள் கோபம் அடைகிறாங்கப்பா அப்படின்றதையும் சொல்லியிருக்கிறார். ஏன்னா ஒரு தேர்தல் வியூக வகுப்பாளர் தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் போயிருக்கிறாரு. அப்படி சுற்றுப்பயணம் போகின்ற பொழுது மக்களுடைய மனநிலை எவ்வாறு இருந்திருக்குது, புலவர்களை எப்படி பார்க்கறாங்க என்பதையெல்லாம் ஆதவ் அர்ஜுன் தெரிஞ்சிருப்பார் போல இருக்குது. அதனால தான் பாரதியாருக்கு நெத்தியில திலகமிட்டு சும்மா முறுக்கு மீசையுடன் தமிழ் எழுத்துக்களால் அற்புதமான படத்தை போட்டு திராவிடத்தையும் விசிகாவும் கதற விட்டிருக்கின்றாரு. இதற்கிடையில நம்முடைய தவெக தலைவருடன் வந்து ஆதவ் அர்ஜுன் அவர்கள் பேசியிருப்பதாக ஒரு தகவல். ஸோ திராவிடத்தை எப்படி ஒழிக்கணும் என்பதை பற்றி எனக்கு தெரியும், ஆட்சிக்கு கொண்டு வந்த நானே உங்களை அழிக்கிறேன் பாரு, விசிகா கூட இருந்தா மட்டும் வெற்றி அடைஞ்சிடுவீங்களா பாரு அவங்க கதையை அப்படின்னு சொல்லிட்டு தவெக தலைவருடன் போன்ல பேசியிருப்பதாக ஒரு தகவலுங்க. அதுக்கு அடுத்தது நம்முடைய மோடி அவர்கள் வந்து பாரதியாருக்கு தரமான சம்பவத்தை செய்திருக்கின்றாருங்க. பாரதியாருடைய படைப்புகளை திராவிடமும் கொண்டு சென்றிருக்கிறது. ஆனா நாம நினைக்கிற மாதிரியான பாரதியாருடைய அடையாளத்துடன் கொண்டு சென்றிருப்பார்களா என்று தெரியாது. ஏன்னா சுதந்திரத்துக்காக போராடினவர் பாரதியாரு. ஆனா அவருடைய எண்ணங்கள் என்னவா இருந்தது? புதுமையாக இருந்தது. பெண்ணடிமைத்தனத்தை ஒழிக்க வேண்டும் என்று இருந்தது, சாதிகளை ஒழிக்க வேண்டும் என்று எண்ணம் இருந்தது. எல்லா திராவிடத்தினுடைய கூற்று போலே இருக்கும், கொள்கை போலவே இருக்கும். ஆனால் அவரு ஆன்மீகத்தை அழகா தூக்கி பிடிச்சாரு. திராவிடத்துக்கு ஆன்மீகம் பிடிக்குமா? பிடிக்காது. அதனால நம்ம பாரதியாருடைய உண்மையான தன்மையை ஒட்டுமொத்தமாக மக்களிடையே கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்றால் அதே தேசிய அதே ஆன்மீக தன்மை கொண்ட நம்ம மோடி அவர்களால் தான் முடியும். சீனு விஸ்வநாதன் அவர்கள் தொகுத்த பாரதியார் படைப்புகளை நேற்று மோடி அவர்கள் டெல்லியில வெளியிட்டிருக்கிறாரு. பாரதியாரை பற்றி பல சிறப்பான விஷயங்களை மோடி அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. குறிப்பா சொல்ல போனோம்னா பாரதியாருக்கும் மோடிக்கும் ஒரு ஒற்றுமை இருக்குதான். ஏன்னா பாரதியார் சின்ன வயசுல காசிக்கு வந்திருந்தாராம். நம்ம மோடி அவர்களும் காசியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் இல்லையா, அதனால எங்க ரெண்டு பேருக்கும் ஆத்மார்த்தமான ஒரு ஒற்றுமை இருக்குது அப்படின்னு சொன்னாரு. அது மட்டும் கிடையாது, அதை தாண்டி காசில தான் கடாமீசை வச்சாராம் நம்ம பாரதியாரு. அதோட ஞானம் பெறுவதற்காக காசிக்கு வந்தாராம். இன்னும் பாரதியாருடைய சொந்தங்கள் காசியில வாழறாங்களாம், அதெல்லாம் எனக்கு பெருமை அப்படின்னு சொன்னாரு. அது மட்டும் கிடையாது, காசியில பேசுகின்ற விஷயம் காஞ்சியில கேட்கணும் அப்படின்றதுக்காக ஒரு கருவி பண்ணணும்னு சொல்லிட்டு அன்றைக்கே வந்து அறிவியல் சிந்தனையை கொண்டிருக்கின்றார் அப்படின்னு நம்ம மோடி அவர்கள் சுட்டி காட்டியிருக்கின்றார். அது மட்டுமல்ல, நம்ம நாடு சுதந்திரம் அடைவதுடன் அந்நிய மோகம் இல்லாம இருக்கணும் அப்படின்னு பாரதியார் அவர்கள் அன்னைக்கே வந்து கவிதை பாடியிருக்கின்றார் சொல்லிவிட்டு அதை தமிழிலே அழகா சொன்னாரு நம்ம மோடி. என்ன வார்த்தை என்று கேட்டால், என்று தனியும் எங்கள் சுதந்திர தாகம், என்று விடியும் எங்கள் அடிமையின் மோகம் அப்படின்னு பாரதியார் அவர்கள் இன்னைக்கு எல்லாவற்றிலும் ஆங்கிலேயனை பார்த்து நாம பெருமை கொள்ளுகின்றோம், அந்த மாதிரி எண்ணம் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாரதியாருக்கு பனாரஸ் பல்கலைக்கழகத்துல தமிழ் இருக்கையை அவர் பெயர்லேயே உருவாக்கி இருக்கிறாங்க. அது மட்டும் கிடையாது, தமிழ் பழமையான மொழி, நம்ம நாட்டில் இருப்பது அது எனக்கு பெருமை என்றும் பாரதியாருடைய பிறந்த நாளில் மோடி அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறாரு. நான் எங்க போனாலும் சரி, சர்வதேச அளவில் பாரதியாருடைய ஒட்டுமொத்த கவிதைகளும் அவருடைய நோக்கங்களையும் கொண்டு செல்லுகின்றேன் அப்படின்னு சொல்லியிருக்கின்றாருங்க. திராவிடம் என்பது பாரதியாருடைய உண்மையான அடையாளத்தை மறைத்தது மட்டுமல்ல, கும்மிடி பூண்டியை தாண்டி கொண்டு செல்வதில்லை. ஆனால் நம்ம மோடி அவர்களை பொறுத்த வரைக்கும் பாரதியார் பற்றி தெல்ல தெளிவாக தெரிந்து வைத்திருக்கின்றாருங்க. அதனால பாரதியாரை ஒரு வட்டத்துக்குள்ளே சுருக்கவே முடியாது, இந்து மதத்துக்கு மட்டும் சொந்தமானவர்னு சொல்லிட்டு. அவருடைய கவிதைகள்ல வந்து பாத்தீங்கன்னா அல்லாஹ் பற்றி பேசியிருக்காரு, இயேசு பற்றி பேசியிருக்காரு, பகவத்கீதை பற்றி பேசியிருக்காரு, கிருஷ்ணனை பற்றி பேசியிருக்காரு, காளி பற்றி பேசியிருக்காரு, பிள்ளையார் பற்றி பேசியிருக்காரு, முருகரை பற்றி பேசியிருக்காரு. எந்த கடவுளையும் விட்டு வைக்கவே இல்லை. ஸோ இப்படி பன்முகத்தன்மை கொண்ட நம்ம பாரதியாரை மோடி அவர்கள் பன்முகத்தன்மையுடன் வந்து வெளியில கொண்டு போக போறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. மோடியே பன்முகத்தன்மை கொண்டவர் தான், யாருக்கும் உரியவர் அல்ல. ஒரு முதலமைச்சர் வந்து பாத்தீங்கன்னா பாரதியாரை தூக்கி கொண்டாடுவாரா அப்படின்னு கேட்கின்ற போது வாக்கு அரசியலுக்காக கொண்டாடுவாங்க. ஆனா மோடி மாதிரி ஆத்மார்த்தமாக பாரதியாரை கொண்டாடுவாங்களா என்பது சந்தேகத்துக்குரியது. மிக முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நேற்று சட்டப்பேரவையில் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் பாரதியாருடைய பிறந்த நாளை என்ன நாளாக கொண்டாட வேண்டும் என்று சொல்லி கேட்டீங்கன்னா, கவிதை மறுமலர்ச்சி நாளாக கொண்டாட வேண்டும் என்று சொன்னாரு. அதே மாதிரி நம்ம மோடி அவர்களும் பாரதியாரை சிறப்பிக்கும் விதமாக பாரதியாருடைய பிறந்த நாளை வந்து பார்த்தீங்கன்னா ஞானத்துக்கான ஒரு நாளாக வந்து பார்த்தீங்கன்னா அறிவித்திருப்பதாக எனக்கு தெரிகிறதுங்க. பாரதியாரை கொண்டாட தவற விட்டோம். ஆனால் இப்போ ஒரு நாட்டின் பிரதமரே வந்து பாரதியாரை அடுத்த லெவலுக்கு கொண்டு செல்கின்றேன் என்று சொல்லியிருக்கின்றாரு. பூஜைகள் தொடங்குறது, நாம் அதுக்கு தடையா இருக்க வேண்டாம். பூசாரி வந்துட்டாரு. அதனால கார்த்திகை நாள நம்ம உட்காந்து இந்த இடத்துல வீடியோ பேசக்கூடாது. இது வீடியோ பேசுகின்ற இடமும் இல்லை, இறைவனுக்கான இடம், அனைவரும் வணங்கக்கூடிய ஒரு இடம். நாம் வந்து இங்கிருந்து கிளம்புவோம். கடுமையான மழை பொழிவு இருந்தாலும் எப்படியாவது கொடை பிடிச்சி வீட்டுக்கு போவோம். சரிங்க, ஆதவ் அர்ஜுன் அவர்கள் பாரதியார் படத்தை சரியா பதிந்திருக்கின்றாரா? இதை பார்த்து திராவிடம் உண்மையாகவே கதருமா? சரியான இலக்கை நோக்கி தான் போறாரா? திராவிடத்தை ஒழிப்பாரா? மன்னராட்சிக்கு முடிவு கட்டுவாரா? உங்க கருத்தை சொல்லுங்க. மோடி வந்து பாரதியாருக்கு சரியான சம்பவம் தான் செஞ்சிருக்கின்றாரா? உங்க கருத்தையும் சொல்லுங்க. நன்றி நண்பர்களே.